Hello viewers, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு பஞ்சுக்காளிப்பட்டி ஓமலூர் பக்கத்தில் இருக்குது, அங்கே போயிருந்தோம். ஆக்சுவலாக சேலம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சுக்காளிப்பட்டி, சிந்தாமணியூர், இளம்பிள்ளை எல்லாம் சொந்தமாக தறி வச்சு அவங்களே நெஞ்சு அவங்க ஓன் கடையிலேயே விற்பனை பண்ணுறாங்க. அதனால் ரேட் ரீசனபுளாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். சரின்னு அங்கே பஞ்சுக்காளிப்பட்டி போயிருந்தனால சரி இந்த பாலா சில்க்ஸ் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ஆக்சுவலாக இந்த என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி சாரீ ஒர்க்லாம் பண்ணுறதெல்லாம் டெமோ பண்ணுற மாதிரி எல்லாம் அங்கேயே முன்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை முன்னாடி என்ட்ரன்ஸில் நடந்துகிட்டு இருந்தது. சரி அப்படியே போயிட்டு அவங்களையும் ஒரு வீடியோ எடு எடுக்கலான்னு எடுத்தேன். எல்லாம் ஆர்வமாக எல்லாம் போஸ்ட் காமிச்சாங்க. சரின்ட்டு உள்ளே போயிட்டு கடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் சாரீ இருக்குது, ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது எல்லாம் கலெக்ஷன்ஸ்லாம். அப்படியே பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இது பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா வித ரக புடவையும் வச்சுருந்தாங்க. சரி வெளியூரில் இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு ஐடியா இருக்காதே அப்படின்றதுக்காக தான் இது ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.